இது எல்லாருமே வந்து தனியாக அந்த இரவுக்கு ஏன் போனாங்க, ஏன் தனியாக போனாங்க, இதை பண்ணாங்க. அப்போது ஏன் பெண்கள் வந்து தனியாக போகவே கூடாதா?
ஆமா, நான் என்ன சொல்றேன்,
போனால் என்ன பிரச்சனை? அப்போ பெண்கள் வந்து ஏற்கனவே போல 6 மணிக்கெலாம் வீட்டுக்குள்ளே போய் கதவை சாத்திக்கணும்னு சொல்கிறீங்களா?
சரி, நான் என்ன சொல்றேன், ஒரு வண்டியில போனாங்க, இங்க இருந்தாங்க, இந்த விஷயம் தான் சொல்றீங்க. அதே பக்கத்துல குடியிருப்பு பகுதி இருந்திருக்க, அப்ப அந்த குடியிருப்பு பகுதியில் இருக்கிறவங்க ராத்திரில நடமாடக்கூடாதா? ஒரு பேருந்துலையோ ஒரு விமான நிலையத்திலேயோ அல்லது ஒரு ரயில்வே நிலையத்திலயோ போயிட்டு அவங்க நடந்து வந்தாங்கன்னு வச்சுங்க, அவங்களுக்கு பாதுகாப்பு என்ன? அந்த குடும்ப பெண்களை இந்த மாதிரி கடத்தல் பண்ணியிருந்த அந்த இடத்த இதே பாதுகாப்பு விஷயம் குறைபாடு நீங்க பேசுவீங்களா என்ன? ஆக இதை பாருங்க, அந்த கமிஷனர் சொல்லியிருக்காரு, 100க்கு மேற்பட்ட காவலர்களை பயன்படுத்திருக்காங்களாம். என்ன, 100க்கு மேற்பட்ட காவலர்களை பயன்படுத்தி அந்த பாதிக்கப்பட்ட அந்த பையன், அதாவது அந்த பெண்ணுடைய காதலர் வந்து ஃபோன் பண்ணி, நான் வந்து 11:20க்கா கூப்பிட்டேன், 11:35க்கா வந்துட்டேன்னு அவர் பேட்டி கொடுக்குறாரு. கமிஷனர் சொல்றாரு, நம்ம சொல்றது இல்லை, அவர் சொல்றாரு. அதுல நாங்கள் 11:35க்கே வந்துட்டோம், 100 பேரோட தேடணும், அங்கே ஒரு குட்டி செவுரு இருந்துச்சு, அந்த செவுரோட இருட்டில் தெரியல அப்படின்னு சொன்னாங்க.
அடடே.
அடுத்தது இது ஒரு பக்கம். அடுத்தது அவங்களே திருப்பி மாத்தி இது பெரிய செவரா ஒன்று இருந்துச்சு, அந்த பெரிய செவரோட இருட்டுல தெரியல, எப்படி இருட்டுல பெரிய செவரு, ஆமா, அது குட்டி செவராவே ஆகி போச்சுன்னு வச்சுக்க.
முதல்ல குட்டி செவுரு, அப்புறம் அந்த செவுரு ஒரே இரவுல ஒரு வேளை வளர்ந்துருக்குமோ, குட்டி செவுரு ஆகி போச்சா?
ஆமா, ஏடா இப்படியே போய் பாவம் அந்த அந்த மாணவியை கண்டுபிடிக்கவே இல்லை கடைசி வரைக்கும். என்ன இப்ப கடைசி வரைக்கும் கண்டுபிடிக்காம இருந்ததோட மட்டும் இல்லை, அடுத்து என்ன ஒரு பெரிய விஷயம் பாருங்க, 4 மணிக்கு நாங்க தான் கண்டுபிடிச்சேன்னு சொல்லிட்டு கடைசியில உண்மை என்ன கதைன்னா, இன்னைக்கு நிறையா பத்திரிகையில வந்திருக்கு, நேத்தே இந்து இங்கிலீஷ் பேப்பர்ல சொல்லிட்டான்.
இப்போ இன்னொரு பக்கம் என்னன்னா,
என்ன, கோயம்புத்தூர் எடிஷன்ல 5வது பக்கமும் Chennai எடிஷன்ல 10வது பக்கத்துல என்ன சொல்லியிருக்கான்னு பாருங்க. அந்த மாணவியே எகிரி போய் பக்கத்துல இருக்கக்கூடிய காம்பவுண்டு சுவரில் எகிரி குதிச்சு கதவை தட்டி பார்த்து அந்த அதாவது வலுவிழந்து இருக்கக்கூடிய அந்த உடல்நிலையிலையும் தட்டி யாரும் வரலன்னு பெல்ல அடிச்சு பெல்லிலையும் எந்திரிக்கலன்னு அப்புறம் மோட்டரை போட்டு பார்த்துருக்காங்க. மோட்டர் சத்தத்துல எந்திரிப்பாங்கன்னா யாரும் எந்திரிக்கல. ஏன்னா அந்த நடுராத்திரி ஒரு 2 மணி 3 மணி வாக்கலன்னு வச்சுங்களேன். அந்த சூழல்ல சரின்னு அப்புறம் மறுபடியும் அது மேலே ஏறி டெரஸ் போய் மொத மாடியில் இருக்கவங்களை சந்து பார்த்து அவங்க பயந்துட்டு என்னடா இப்படி வந்திருக்கு, ஏதாவது இந்த பொண்ணு என்ன இதோ அப்படின்னு தெரியலன்ட்டு அவங்க பத்திரிகை அடிச்சு அப்புறம் எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி அவங்க பக்கம் அக்கா முதல்ல வந்து அப்புறமா அந்த பொண்ணுக்கு துணிமணியை கொடுத்து உட்கார வச்சு, ஏன்னா எல்லாரும் கும்பலாக வந்ததுக்கு பிறகு அதில் ஒரு 4 பேர் தேடிக்கிட்டு எந்த இடத்துல நடந்துச்சுன்னு சொல்லி அந்த இடத்துக்கு தேடிட்டு போய் அந்த திருடங்க இருக்கானா பார்க்க போனால் அந்த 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 கொடூரனுங்கள் இருக்கானுங்களா பார்க்கறதா, குற்றவாளிகள் இருக்கானா பார்க்கறதா போனப்ப அங்கே காவல்துறை தேடிட்டு வந்திருக்காங்க. என்னங்க இங்கே அப்படின்னும் போது எப்போ விஷயத்த சொல்லுங்க, எங்கிட்ட தான் அந்த மாணவி இருக்காங்கன்னு அதை மீட்டு கொண்டு வந்ததுக்கு பிறகு நாங்கள் அதை தான் கண்டுபிடிச்சிருக்காங்க.
ஓ, அதை தான் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க.